இது ஆளுநர் இந்த மாநிலத்திற்கு வந்ததிலிருந்து செய்கின்ற அக்கிரமமான செயல்களிலே ஒன்று. திருவள்ளுவர் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவருடைய திருக்குறளிலே எந்த ஊரின் பெயரும் கூட இருக்காது, எந்த மன்னன் பெயரும் இருக்காது, எந்த மதத்தின் பெயரும் இருக்காது. ஆனால் அவர்கள் காவி வண்ணத்திலே சில இடங்களிலே உடைகளை போர்த்தினார்கள். இப்பொழுது ஆளுநர் மாளிகையிலேயே ஒரு வெறிபிடித்த மனிதர் அங்கே ஆளுநராக இருந்து அந்த பதவியையே அவர் அநாகரீகமான ஒரு வழியிலே செலுத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் வள்ளுவர் படத்துக்கு காவி உடை அணிவித்தாலும், எங்கே காவி உடை அணிவித்தாலும் அதையெல்லாம் தாண்டி உலகம் போற்றுகின்ற, உலகம் பின்பற்ற வேண்டிய கவிஞர்தான் திருவள்ளுவர் என்பதை நான் கூறுகிறேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். எல்லாரும் அறக்குறளை சொல்லிட்டு, பார்த்தாயா கீதையிலே கண்ணன் 4 வர்ணங்களை உருவாக்கி இருக்கிறான் பார்த்தாயா? அதுலயும் கண்ணன் சொன்ன அடுத்த வரியை சொல்ல மாட்டான். இதுலயும் திருக்குறள் அடுத்து அவர் சொன்ன 4 சிலபியை சொல்ல மாட்டாங்க. அது என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். எதுல வேற்றுமை இருக்கு? சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். கண்ணன் என்னப்பா சொன்னான் கீதையில? சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம். அடுத்தவர் என்ன? குண கர்ம விபாகசகா. It is arranged on the basis of Guna qualification, karma job, செய்தொழில் வேற்றுமையான். கண்ணன் சொன்னதுக்கும் வள்ளுவர் சொன்னதுக்கும் என்னப்பா வித்தியாசம் இருக்கு? என் கண்ணன் கீதையில சொன்னதை நம் வள்ளுவர் சொல்லியிருக்கார். Is a Hindu saint. அதனால காவி போட்டாலும் தப்பில்லைங்கிறேன் நான். தப்பில்லை. ஏன்னா வெள்ளை போட்டது அவர் வெள்ளைதான் போட்டிருந்தார் என்று யாருக்கு தெரியும்? உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நீங்க வெள்ளை பிடிச்சது போட்டீங்க. இந்த கலர்ல நீங்க பாத்தீங்கன்னா நமக்கும் வெஸ்டர்ன் திங்குக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு, முரண்பாடே உண்டு. வெஸ்டர்னர்ஸ்க்கு வெள்ளை மங்களம், நமக்கு அமங்கலம். கருப்பு நமக்கு மங்களம், வெஸ்டர்னர்ஸ்க்கு அமங்கலம். அதனால தான் கருப்பு கொடி காட்டுறேங்க நான். திரு மொரார்ஜிபாய் தேசாய் 78ல், அவர் 77 79 பிரைம் மினிஸ்டர் இருக்கிறத அவங்க காங்கிரஸ் கட்சி கருப்பு கொடி காட்ட போகிறதாக அறிவிக்கிறாங்க. அப்போ மொரார்ஜிபாய் தேசாயிட்ட போய் கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு கருப்பு கொடி காட்டுறீங்க, என் ஆயுள் விருத்தி ஆகும்.
ஏன்னா கருப்பு மங்களம் நம்மளுடைய சாஸ்திரப்படி. குழந்தை வந்து கர்ப்பமா இருந்தா சீமந்தத்துக்கு எடுக்கிற புடவை என்ன புடவை? கருப்பு. சீமந்த கருப்புன்னே பேரு. எல்லா சுமங்களிலும் கருகமணி போடுறது நம்ம பழக்கம். கருப்பு கொடி நமக்கு காட்டினா யாரும் நீங்க வந்து ஆட்சேபிக்காதீங்க, அது நமக்கு மங்களம். அது மாதிரி ஆங்கிலேயர்களின் பண்பாட்டிலே வந்தவர்கள், ஆங்கிலேய அடிவருடிகள், ஆங்கிலேய கிறிஸ்தவ ஏகாதிபத்தியம் தமிழகத்திலே தொடர வேண்டும், லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என தீர்மானம் போட்டவருக்கு வெள்ளை பிடித்திருக்கலாம், வெள்ளையிலே போட்டார்கள், தப்பில்லை. நமக்கு காவி பிடிக்கிறது, காவியில போடுவோம், அவ்வளவுதானே. இந்த சாத்துர்வண்யம் கண்ண மாட்டம் சொல்லல, வள்ளுவரும் சொல்றார். அதுக்காக வரேன் நான். அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர். நீங்க சமீபத்தில் ஒரு சினிமா டைரக்டர், நவடி சினிமா ரெக்ரியேஷனாக இருக்க மாட்டேங்கிறது. நம்மளோட அடிப்படைக்கு ரெஃபூட்டலுக்கு சினிமாலேருந்து கொஞ்சம் வேலை இல்லாத டைரக்டர்ஸ், ரிட்டையர்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க. ராஜராஜ சோழன் காலத்தில் இவங்களுக்கு ஏறுமாறுனா ராஜாவும் மாட்டிக்கிறான், ராஜராஜனும் மாட்டிக்கிறான். தலித்துகளுடைய நிலத்தை எல்லாம் அபகரிச்சுட்டு எங்க வந்தது 5 தலித்? கண்ணன் சொன்னது எவ்வளவு வரணும்? 4. பஞ்சமர் யார் கொண்டு வந்தது அப்ப? சத்தியமா கண்ணன் இல்லை இல்லையா? நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, நான் நடுநிலைவாதி இல்லை, உண்மையின் பக்கம் நிற்பேன். நடுநிலைவாதிங்கிறவர் நேர்மையானவர் இல்லை. ஏன்னா அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் இடையில இருக்க முடியுமா? கண்ணன் சொல்றான், பரித்ராணாய சாதுனா விநாசாய ச துஷ்கர்த்தாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. சாதுக்களை பாதுகாக்க பரித்ராணாய சாதுனா விநாசாய ச துஷ்கிருதாம், துஷ்ட சக்திகளை அழிக்க வேண்டும் என்பது அதுதான் நடுநிலை. கண்ணன் சொல்றான். அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு வந்து நான் சமயத்தில் எண்ணி பார்ப்பதுண்டு. கண்ணன் என்ன சொல்றான்? தர்மத்திற்கு வீழ்ச்சியும் அது இருந்தா மட்டும் போதாதான் கண்ணன் வர்றதுக்கு. என்ன வரணும்? அதர்மத்திற்கு எழுச்சியும். அதான் இன்னைக்கு வந்திருக்கு நடுராத்திரியில், அதர்மத்திற்கு எழுச்சி. யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத, தர்மத்திற்கு வீழ்ச்சி. அடுத்து என்ன சொல்றான்? அப்யுத்தானாம் அதர்மஸ்ய, அதர்மத்திற்கு எழுச்சி. அப்ப ததாத்மானம் சிருஜாமியகம், என்னை நான் படைத்திக் கொள்றேன்னு சொன்னா தயவு பண்ணி இங்க இருக்கிறவர்களுக்கு என்னோட வேண்டுகோள், கண்ணன் வருவான்னு நினைக்காதீங்க. கலியுகத்தில் ஒவ்வொருவரும் கண்ணனாக மாற வேண்டும், அவ்வளவுதான்.
ஒவ்வொருவரும் கண்ணன் நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும். நம்ம ஹெட் கவுண்ட் என்னன்னு பார்த்துருவோமே. ஒரு முறை இங்கு சென்னையிலே கடற்கரையிலே அத்வானிஜி அவர்கள் பேசியது எனக்கு நினைவு இருக்கிறது. 1989 ஜூன் அல்லது ஜூலை, சரியா மாதம் மாத்திரம் ஞாபகம் இல்லை. ராம ஜென்மபூமி பற்றி பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு ஹோட்டல் ஸ்ரீலேகா இன்டர்நேஷனல் நடக்கிறது. அப்போ தீர்மானம் போட்டோம், அயோத்தியிலே எம்பெருமான் ராமனுக்கு ஆலயம் அமைக்க நாம் அமைப்போன்னே சொல்லலை. பொலிட்டிக்கல் பார்ட்டி, செக்குலர் பார்ட்டி, அதில் யாரும் நம்மளோட இதை கொஸ்டின் பண்ண முடியாது. ராம ஜென்ம பூமியிலே எம்பெருமான் ராமனுக்கு ஆலயம் அமைய வழிவகை செய்வோம். We would enable, அவ்வளவுதான். கோயில் கட்டுற வேலை நம்மது இல்லை. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க ஒன்லி அஜெண்டா. அப்போ அட்வானிஜி சொன்னார் அந்த பொதுக்கூட்டத்தில், இன்னைக்கு நான் மறக்கலை, அதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு அதே மாதிரியாக நாம் கேள்வி கேட்க வேண்டி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய இயக்கத்தை, we would start such a movement wherein everybody would be compelled to either support or oppose. No one can remain neutral. No one can remain neutral. இதே வார்த்தை கடற்கரையிலே அட்வானிஜி அவர்கள் பேசியது. இன்னைக்கு அதுக்கு தேவை இருக்கு. எது சரியோ சரி என்பதன் பக்கத்திலே நாம் போய் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆகவே நண்பர்களே, இந்த பாரத தேசத்தின் அடையாளத்தை யாராவது அசைக்க சிதைக்க முயற்சிப்பாரேயானால் இது நம் மண் என்கின்ற உணர்வோடு நான் என்ன சொல்றேன், இந்த உலகத்திலேயே செக்குலர் ஐடியாலஜின்னு சொன்னால் அது இந்த மண்ணினுடைய பண்பாடு கலாச்சாரம் மட்டும்தான்.